First line நேயர்களுக்கு வணக்கம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவாவில் ஒரு அதிர்ச்சிகர சம்பவம் நேற்று நள்ளிரவில் நடந்திருக்கு ஒரு இரண்டு மணிக்கு. என்னன்னா, அதில் இருபத்தஞ்சு பேர் உயிரிழந்தாங்க. இருபத்தஞ்சு பேர் கருகி இறந்து விட்டார்கள். ஆண்கள், பெண்கள் என எல்லாம் இருபத்தஞ்சு பேர் இறந்துருக்காங்க. இது எப்படி நடந்தது, எதற்காக அங்கே போனாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கோவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை நான் ஆரம்பிச்சுட்டு நான் இந்த விஷயத்துக்கு வரேன். எப்படி இந்த இருபத்தஞ்சி பேர் செத்தாங்க, எதுக்காக செத்தாங்க, அந்த ஊர் எப்படி, அந்த ஆட்சியாளர்கள் எப்படி, அந்த காவல்துறை எப்படி அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ கோவா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எல்லோரும் ஒரு முறைனாலும் ஆம்பளை பசங்க, காலேஜ் பசங்க கோவா ஒரு டைம்னாலும் போயிடணும் அப்படின்னு ஆசைப்படுவது உண்டு. ஏன்னா தாய்லாந்து போக முடியாது, வேறு நாடுகளுக்கு போக முடியாது. அதனால் காலேஜ் டூர் மாதிரி கோவா ஒரு டைம்னாலும் போயிடுவோன்றது கடந்த எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு அப்புறம், எழுபத்தைந்துக்கு அப்புறம் வந்து இந்த ஐம்பது வருடமாக ஆசைப்படாத மாணவர்களே இருக்கலாம், இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஜாலி என்ஜாய்மெண்ட்டு, அங்கே வந்து எல்லாம் ட்ரிங்க்ஸ் எல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும், நைட் கிளப்ஸ் நிறையா இருக்குது, பீச்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இப்படி வந்து இது இருக்குது. ஆனால் இதில் பில்டப்புன்றது ஓவர். இப்போ நீங்கள் வந்து சினிமாவில் வந்து கோவான்னு காட்டுறது புறமே தாய்லாண்டு. ஏன்னா அதை பார்த்துட்டு கோவா இப்படி தான் இருக்குன்னு போய் ஏமாறுறவன் தான் ரொம்ப. கோவா மாதிரி ஒரு மட்டகரமான கேவலமான ஊரை நீங்கள் பார்க்கவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்காரன் யூரோப்பியன்ஸ் வருவான், டச்சுக்காரன் வருவான், ஃப்ரெஞ்சுக்காரன் வருவான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து வெயில் அடித்து கொடுக்கும், வெயில் அடிக்கும் பீச்சிலலாம். ஸோ அவன் வந்து அங்கே ஐஸில் இருந்துட்டு இங்கே வந்து குளிர் டெம்பரேச்சர்லேருந்து அந்த காலகட்டத்தில் இங்கே வந்து எருமை மாதிரி படுத்திருப்பான். இதில் பீச்சில் டூ பீஸில், அது பெண்களும் சரி ஆண்களும் சரி. ஸோ இதை பார்க்க இது வந்து இந்த மாதிரியான பீச்சுகளுக்கு வந்து நீங்கள் கிட்டெல்லாம் போக முடியாது, தூரத்துலேருந்து பார்க்கலாம். அது போக அங்கே வரக்கூடிய மிடில் கிளாஸ், நம்ம வெள்ளைக்காரனோடனே பெருசாக நினைக்கிறோம் இல்லையா, வெள்ளைக்காரனில் பிச்சைக்காரன் இருப்பான்ல, அங்கே லோ லோவாக வேலை பார்க்குறவன் இது பண்ணுறான்னா அவனுக்கு வந்து டாலர் வேல்யூ ஜாஸ்தி, ஹீரோ வேல்யூ ஜாஸ்தி. அதனால் அவன் அங்கே அவன் வந்து மாதம் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறன்றது அங்கே ரொம்ப சாதாரணமான விஷயம். சாதாரண கூலி வேலை பார்க்குறவங்க கூட சம்பாதிப்பான். இந்த மாதிரி ஆட்கள்லாம் போய் அங்கே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்க முடியாதுன்றதுக்காக அங்கே உள்ள பல்வேறு பீச்சுகளில் படுத்திருப்பாங்க மண்ணில், ஆம்பளை பொம்பளை. இன்றைக்கி நேரத்தில் எண்பதுகள் எழுபதுகள் காலகட்டங்கள்லேருந்து. ஸோ வந்து அன்னைக்கு பணக்காரன் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருந்தான், இன்றைக்கி எல்லாருமே வரான். ஸோ அப்படி இருக்கும்போது அதை பார்க்குறதுக்கு புரியுதா உங்களுக்கு? டூ பீஸ் ட்ரெஸ்ஸில் பீச்சில் படுத்துருக்க பார்க்குறதுக்கு போகிறவன் ஆயிரம் ஆயிரக்கணக்கில் போவாங்க. ஸோ இது எதுக்கு போகிறான், என்ன அது என்ன இருக்குது அப்படின்றது தெரியல. அது ஆர்வப்பேரில் இப்படிலாம் இருக்குது. வெளிநாடு போக முடியாதவர்கள், பார்க்காதவர்கள் இதெல்லாம் போவான். இது ஒன்று. கோவாவில் ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. கோவா எப்போ நல்லா இருக்கும் அப்படின்னா, November, December, January, October, November, December, December தான் சூப்பராக இருக்கும், ஜான்வரி. ஸோ அந்த காலத்தில் என்னென்னா கோவாவில் வந்து கிறிஸ்தவர்கள் ஜாஸ்தி.
அதனால என்னென்னா கிறிஸ்மஸ் அங்கே வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஊர் நீட்டாக இருக்கும், பார்க்குற நீட்டாக இருக்கும். டச்சு காலத்தில் கட்ட டச்சுக்காரன் ஆட்சி பண்ணும்போது கட்டப்பட்ட விதவிதமான சர்ச்சுகள்லாம் இருக்கும். நீங்கள் சினிமாவில் பார்த்துருக்கலாம், கல்லே கட்டப்பட்ட சர்ச்சுகள். ஒரு ஒரு அது வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்குறதுக்கு, சரிங்களா? ஸோ இதுக்காக போகிறவர்கள் ஜாஸ்தி. ஆனால் வந்து கோவாவுக்கு போகிறவங்க பூரா சரக்கு அடிச்சுட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் பசங்க போவாங்க, விரும்பி போவாங்க. ஏன்னா ஒரு குவார்ட்டர் வந்து உதாரணத்துக்கு சொல்கிற ஒரு குவார்ட்டர் வந்து இங்கே மட்ட ரகமான அந்த இப்போ காப்பர்னு ஒரு சரக்கு, ஏதோ ஒரு துபாக்கூர் சரக்குலாம் இருக்குது, அதெல்லாம் ஒரு நூற்றம்பது ரூபா இங்கே. அதுதான் இருக்கிறதுலே மட்ட ரகமான சரக்குன்னு வச்சுங்களேன். அங்கே வந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபா தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஃபுல்லு எடுத்தாலே இரநூத்தம்பது ரூபாய்க்கெல்லாம் இருக்குது. அப்போ இங்கே வந்து ஒரு ஃபுல்லுனாலே ஒரு ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி நீங்கள் வாங்க முடியாது. ஸோ இந்த ம ஐநூறு அறநூறுவாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி அது இதுக்காக ஒரு ஐம்பது ரூபாய்க்காக குடிக்கிறதுக்கு அங்கே போகிறாங்கன்னா அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆகும். அதை ஒரு ஜாலியாக இதை குடிச்சா அதை குடிச்சா அந்த சரக்கு குடிச்சா இப்படின்ற மாணவர்கள் இருப்பாங்க. அது போக அங்கே நிறையா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னா ஒரு மண்ணாங்கட்டி இருக்காது. இங்கே வந்து நைட் கிளப் இருக்கும், அங்கே போய் டான்ஸ் ஆடலாம், இது பாட்டு பாடலாம், பீச் ஓரத்தில் ரெசார்ட்ஸுகள் இருக்கும், அங்கே என்ஜாய் பண்ணலாம். இப்படிலாம் போ நிறைய ஆசைப்பட்டு போகிறது உண்டு. ஆனால் ஒரு முறை கோவா போயிட்டு வந்து கேட்டோம், என்ன இருந்துச்சுன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு. இந்த ஊரில் என்ன இருக்கோ அதுதான் இருக்குது அப்படின்னு. ஸோ அப்படி வந்து அது மட்டும் இல்லாமல் சட்டம் ஒழுங்கு அப்படின்றது அந்த அந்த ஊர் சட்டம் ஒழுங்கு வேறு. அந்த மக்கள் வந்து அந்த ஊர் மக்கள் மிக உழைப்பாளிகள். அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க, ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி உழைப்பாளிகள். மிடில் கிளாஸுக்கு மேலே இருக்கிறவங்கன்னா, நான் வந்து ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன் ஒரு இருபது வருடத்திற்கு முன்பு. ஒரு வீட்டில் போய் தங்கி இருக்கும்போது அவங்க வீட்டில் மூன்று பெண்கள், ஒரே ஒரு பையன். அவர் வந்து சவுதியில் வேலை பார்த்துட்டு அங்கே வந்து ஒரு அழகான ஒரு வீடு பங்களா மாதிரி கட்டிட்டு கீழே வந்து ரெஸ்டாரண்ட் கம் பாரு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு அஞ்சு ரூம் கட்டி விட்டுருந்தாங்க. இதில் என்ன அவங்கள்ட்ட என்ன ஆச்சரியமாக நான் பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயன் பண்ணுறது மூத்த பொண்ணு தான். நீங்கள் ட்ரெஸ்ஸு தங்கியிருக்கவங்க ரூமுக்கு ஏன்னா அந்த ஹோட்டல் ஓனர் பொண்ணே அயன் பண்ணி கொடுக்கும், இன்னொரு துவைச்சி கொடுப்பாங்க. நீங்கள் போனால் காரை கழுவுறோன்னா அவங்க பையன், இவர் வந்து கோடீஸ்வரன் இருந்தாலும் இது அவர்களுக்கு தொழில். கீழே ரெஸ்டாரண்ட், அவங்க அம்மா தான் வந்து ஆர்டர் இந்த ஆறு பேருக்கு ஆறு ரூமில் தங்கியிருக்கவங்களுக்கு மட்டும் ஃபுட்டு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. வீட்டிலே பார் இருக்கும், அந்த ஹால்லே வந்து ஒரு பெரிய பெரிய ஹால் அது, அதிலே பார் இருக்கும். இப்படி வந்து என்னென்னா உழைக்க தயங்காமல் இந்த அவன் மானவ மானம் இதெல்லாம் நம்ம என்ன நம்ம ஹோட்டல் இப்போ நம்ம ஊருக்காரன்னா பார்த்தீங்கன்னா ஒரு உப்புமா ஹோட்டலை கட்டி வச்சுருப்பான், ஒரு செயின் மோதிரம் பிரேஸ்லெட்லாம் போட்டு வாசலில் ரிசப்ஷனில் உட்காந்துருப்பான். அப்படியே அவனை தென்னாவட்டாக பார்த்துட்டு இருப்பான். அப்புறம் எவன் அவன்கிட்ட தங்க வருவான் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி அந்த மக்கள் நல்ல மக்கள், மிக அருமையானவர்கள், என்ன அமைதியானவர்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வெளியூர்காரனை ஏமாத்துறதுக்கு வெளியூர்கார கும்பல் அங்கே நிறையா இருக்கும். நீங்கள் கோவா முழுவதுமே கொஞ்சம் அசந்தீங்கனாலும் உங்களை எல்லா விதத்துலையும் ஏமாற்றிடுவான். எல்லா கிளப்பு பூராமே திருட்டு கிளப்பு தான். எழுபத்தஞ்சு பர்சன்ட் கிளப்பு திருட்டு கிளப்பு. அது போக என்ன பண்ணுவாங்க, ஏன்னா அங்கே கோவாவில் எங்கே பார்த்தாலும் புரோக்கர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த பிம்பு, இந்த கிளப்பு புரோக்கர், இவங்க வந்து எங்கே பார்த்தாலும் பைக்கில் சுற்றிட்டே இருப்பாங்க. டக்குன்னு ஒரு வேனோ ஒரு காரோ வெளியூர் ஸ்டேட்டு வெளி ஸ்டேட்டு போர்டோட போச்சுன்னா டப்புன்னு சுற்றிடுவாங்க. வந்து சார் உனக்கு அது இருக்குது இது இருக்குது இப்படி இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு என்ன நீங்கள் கேட்குறீங்களோ எல்லாம் இருக்குன்றான்.
கூட்டிகிட்டு போய் அவங்கள குழியில் தள்ளி விட்டு எங்கேயா கொஞ்சம் அடகு வச்சுட்டு போயிடுவான், பார்லையோ பா இதுலையோ. ரொம்ப மோசமான மிக ஆபத்தான ஒரு ஊர். அதே மாதிரி பலரும் சொல்லியிருக்கிறாங்க. நீ ஆமாம், நான் ஹைதராபாத்தில் இருந்த காலத்தில் அங்கே நண்பர்கள்ட்ட இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, அவர்கள் பெரிய அளவில் ஏமாந்ததை பற்றி சொன்னாங்க. போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் போலீஸ் எதையுமே எடுத்துக்கொள்ளவில்லை. நான் சொல்கிறது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்பையும் அதே நிலை தான் தொடர்வதாக சொல்கிறார்கள் அங்கே உள்ளவர்கள். ரொம்ப கேடு கெட்ட ஒரு இது. இப்போ யாரோட ஆட்சி நடக்குதுன்னா அந்த பத்து வருஷமாக பிஜேபி ஆட்சி. அங்கே மைனாரிட்டிகள் தான் அதிகம், யாருன்னா கிறிஸ்தவர்கள் அதிகம், இந்துக்களும் இருக்காங்க. பட் ஆனால் இஸ்லாமியர்கள் ரொம்ப கம்மி. ஆனால் பாஜக ஆட்சி நடக்குது. இங்கே தான் வந்து இந்த நைட் கிளப்பில் நேற்று மிட் நைட்டில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபயர் ப்ரோக் அவுட் ஆயிருக்கு. இது வந்து பே இது பேர் வந்து பாலிவுட் கிளப் அப்படின்னு பேர். இது ஒரு பெரிய கிளப். அது கோவாவை பொறுத்தளவுக்கு ஒரு பரபரப்பான கிளப்பு. இது வந்து lower middle class middle class ஆட்கள் உள்ளே விட மாட்டாங்க. அப்பர் மிடில் கிளாஸ், ஏன்னா ஒரு டிக்கெட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படி தான் போகும். அங்கே போனால் எல்லாமே வந்து எல்லாம் டாப் கிளாஸ், அதாவது அப்பர் மிடில் கிளாஸ் பிள்ளைங்கள்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க. எல்லாமே வந்து பணக்கார வீட்டு பசங்க, ரொம்ப கோடீஸ்வரன் கிடையாது, ஓரளவுக்கு நல்ல வசதி உள்ள பணக்காரர் தான் அங்கே டிக்கெட்டே எடுத்து போக முடியும். அந்த பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக எல்லாமே ட்ரிங்க்ஸ் ஃப்ரீ. ஏன்னா அது பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் கிளப். ஸோ வந்து அந்த பிரிட்ஜ் கிளப் வந்து ரொம்ப ஃபேமஸ். அது ஹாலிவுட் கிளப்புன்னுவாங்க, சாரி பாலிவுட் கிளப்புன்னுவாங்க. சில நேரம் நடிகர்கள்லாம் அவங்க அந்த டிஸ் இந்த டிசம்பர் ஆச்சுனால அங்கே கொண்டாட்டம் தான். ஜனவரி வரைக்கும் வந்து மிகப்பெரிய கொண்டாட்டங்களாக இருக்கும். அங்கே உள்ள அந்த பிரபலங்கள்லாம் கூப்பிட்டு ஆட விடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அது ஒரு பயங்கரமான கிளப்பு. அந்த கிளப்பில் தான் என்ன பண்ணிருக்குன்னா சிலிண்டர் வெடிச்சிருக்குன்றாங்க. முதல் கட்ட தகவல் இப்போ காலையில் வந்திருக்கு. நேற்று நள்ளிரவில் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க உச்சகட்டமாக, உச்சகட்ட போதையில். ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்போது அங்கேருந்து தப்பவே முடியாது. நீங்கள் போதையிலேருந்து ஒரு பக்கம் புகை வேறு, ஃபயரில் எப்படி சாகிறது எப்படி அப்படின்னா, தீ பிடித்து சாவதை விட தீ பிடிக்கும்போது ஏற்படும் புகை வந்து உள்ளே வந்தோடனே மூச்சு அடைச்சிரும், விழுந்துருவான். அதுக்கப்புறம் அவனை காப்பாற்ற முடியாது, ஃபயர் வந்து எரிச்சிரும். ஸோ இப்படி தான் இருபத்தஞ்சு பேர் இந்த நாட்டிலே நடந்த மிக கொடூரமான சம்பவம். இருபத்தஞ்சு பேர். அப்போ வந்து ஒரு கிளப்பில் அதை அதை ப்ர பிரமோத் சாவந்த் தான் சிஎம்மு சொல்கிறாப்புல, அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம், ஜிஎம்ஏ ஓனர் மீது எஃப்ஐஆர் போடும். எஃப்ஐஆர் போட்டால் என்ன, நீங்கள் எது போட்டால் என்ன, அதான் செத்து போயிட்டான் இருபத்தஞ்சு பேர். எந்த சட்ட விதிகளையும் பின்பற்றவில்லைன்றது தான் முதல் கட்ட தகவலாக தெரியுது. லோண்டா போண்டா அப்படின்ற இடங்கள்லாம் இருக்குது இங்கே கோவாவில், மர்கோவா எல்லா இடத்துல இருந்து ஃபயர் இன்ஜின் வந்திருக்கு. ஏன்னா எல்லாம் வந்து அழைச்சும் கூட காப்பாற்ற முடியல. ஒரு ஏழு எட்டு பேர் சீரியஸ் இன்ஜுரி, எரிஞ்சிட்டான் கறிக்கட்டையாக. இருபத்தஞ்சி பேர் கறிக்கட்டையாக இறந்துட்டார்கள். பெண்களும் ஆண்களும், இளம் பெண்கள் பூராமே இளம் பெண்கள், இளம் ஆண்கள் எல்லாம் எரிஞ்சு கொடூரமான முறையில் அவர்கள் இந்த அதாவது உடனடியாக என்ன நம்ம எதுக்கும் அரசியல் சம்மந்தம் இல்லைன்னா கூட மட்ட ரகமான ஒரு ஆட்சி அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பிரமோத் சாவந்த் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உடனடியாக மோடிஜி வந்து ரெண்டு லட்சம் அறிவிச்சிருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டிலலாம் வந்து நீங்கள் வெள்ளம் வந்து நல்லா இருக்கிற விவசாயிகள் இறந்து போகிறாங்க, அவங்களுக்கு அஞ்சு பைசா தர மாட்டாங்க. வெள்ளம் வந்தது சென்னையில், அதுக்கு அஞ்சு பைசா தரல. ஆனால் கிளப்பில், நைட் கிளப்பில் குடித்து விட்டு சா அது வந்து பாவம் தான், அது உயிரிழப்புன்றது நம்ம சோகம்தான் அது. ஆனால் குடிச்சு விட்டு சாகக்கூடிய ரெண்டு லட்சம் கொடுத்துருக்காங்க. எப்படி சூப்பராக இருக்குல்ல? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தஞ்சி இப்போ பல்லோல கல்லோலப்பட்டிருக்கு கோவா. இதில் வந்து நீங்கள் நல்லா நினச்சி பார்க்கணும், தாய்லாண்டும் கிளப்புகள் நிறைந்த இடம் தான். ஆனால் ஒரு சட்ட விதி மீறலோ ஏமாற்றோ நடக்காது. மலேசியாவில் கிளப் இருக்குது, இந்தோனேஷியாவில் கிளப் இருக்குது, கம்போடியாவில் கிளப் இருக்குது, எல்லாம் ஒரு சாவு நடக்காது. ஏன்னா அந்த மாதிரியான அட்மாஸ்பியரில் தான் நைட் கிளப் இருக்கணும், அங்கே வந்து ஓப்பன் பிளேஸ் இருக்கணும், இப்படி இருக்கணும். ஆனால் அங்கே உள்ள சட்ட விதிகள்னால தான் ஒரு ஆக்சிடென்ட் நடக்காது. கோவாவோட நூறு மடங்கு டூரிஸ்ட், ஆயிரம் மடங்கு டூரிஸ்ட் எங்கே வரான்? தாய்லாந்துக்கு. ஒரு சம்பவம் நடக்காது. கம்போடியாவுக்கு வராங்க. சியாம் ரீப்லெல்லாம் பப் ஸ்ட்ரீட்னே ஒன்று இருக்குது, ஒரு சம்பவம் நடக்காது. ஏன்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ கொடூரங்கள் நடந்திருக்கிறது, இருபத்தைந்து பேர் இறந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அங்கே சட்டம் ஒழுங்கும் சரி இருக்காது. கோவாவில் போலீஸில் போய் ஏதாவது பிரச்சனைன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கனாலும் எடுக்க மாட்டான். கோவா போலீஸ் மாதிரி மற்ற ரகமான, ஆனால் ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. ஹலோ ப்ளீஸ் கம் உட்காருங்க, என்ன வேணும் சொல்லுங்கள், எழுதி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நாளைக்கு இவன் போயிடுவான்ல, ஊரை விட்டு போயிடுவான். பர்ஸுக்கானான்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ஏன்னா இல்லை பணத்தை கார்லேருந்து உடச்சி அடிச்சுட்டு போயிட்டான்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. போன அமௌண்ட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரமாக இருக்கும். உடனே போலீஸ் உங்களை வந்து கேள்வி நுழைச்செல்லாம் கேட்க மாட்டாங்க. கோவா போலீஸை பொறுத்தவரை எப்போ வாங்க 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 எப்படி இருக்கீங்க, என்னாச்சு, எங்கே வண்டி எங்கே நிறுத்திருந்தீங்களா, கண்ணாடி உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டானா, வெரி குட், என்ன நினச்சி லேப்டாப்பு இதை வச்சு, ஐயோ அப்படியா, சரி நீங்கள் எழுதி கொடுங்க, சரி ரைட்டு நீங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணுங்கன்னு வாங்கி வச்சுருவாங்க. உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஐயோ இவ்வளோ தங்கமாக இருக்காங்களே போலீஸ், பிடிச்சி கொடுத்துருவாங்கன்னு நினைப்பீங்க. நீங்கள் ஊருக்கு வந்துட்டு ஃபோன் அடிச்சிங்கன்னா ஃபோனே எடுக்க மாட்டாங்க. சொல்லியிருக்கோம், ச சர்ச் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் இந்த இருபத்தஞ்சாயிரரூவா தான் மொத்தம் லேப்டாப் ஒரு ஐம்பதாயிரரூவா, இதுக்கு நீங்கள் எப்படி திருப்பி கோவாக்கா போயிட்டு வர முடியும்? ஸோ இங்கேருந்து ஃபோன் அடிப்பீங்க, நாலு நாள் அடிப்பீங்க, அஞ்சு நாள் அஞ்சு டைம் அடிப்பீங்க. அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் எடுக்க மாட்டாப்புல, அப்புறம் திருப்பி ஃபோன் பண்ணுவீங்க, அப்படியே உங்களை விட்டுருவாங்க. அப்புறம் சீ போங்கடா அப்படின்னு நீங்களே விட்டுருவீங்க. இதுதான் கோவா போலீஸோட ஸ்டைல். ஏன்னா நம்ம அனுபவத்தில் சொல்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து இந்த மாதிரியான ஒரு சோக சம்பவம் நடந்திருக்கு, இருபத்தஞ்சி பேர் இறந்துருக்காங்க. இன்னும் பல கிளப்புகளை எந்த கிளப்புலையுமே லைசன்ஸ் இருக்கா என்னன்னே தெரியல. அவங்க என்ன பூராமே அடைச்சி போட்டு பயங்கரமாக இருக்கும். அவங்க போதையில் ஆடிக்கிட்டு இருப்பான். என்ன ஏதாவது ஒன்று அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா மொத்தமாக எல்லாருமே காலி தான் அப்படின்ற மாதிரி தான் நடந்திருக்கு. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.